வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தம் 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்குங்க. வீடு அமைஞ்சிருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா ஓமலூர் RTO ஆபிஸ் எதிரிலே அமைஞ்சிருக்குங்க. பைபாஸை ஒட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா போர் இருக்குது, 2 பெட்ரூம் இருக்குங்க. ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் இருக்குங்க. செகண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்தால் இந்த வீடு அப்படியே நிற்கிதுங்க. சேலுக்காக நிற்கிது. புது வீடு. ஒரு கூடு பட்டி பார்த்துருக்காங்க. எல்லா இன்டீரியர் ஒர்க்கும் இருக்குங்க. வேணுங்கிறவங்க கண்டிப்பாக SV லேண்ட்ஸை வந்து தொடர்பு கொள்ளுங்க. இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நல்ல வீடுங்க, பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக கால் பண்ணுங்கள்.